என்னுடன் மோதும் வானரங்களை உச்சியை நசுக்குவது போல
கிடா எடுக்கிறதுக்கு தான் தலையும் போகுமா இல்லாட்டி என்ன மாதிரி? ஹலோ காய்ஸ், வணக்கம். பிராம்பற்று வேள்வி என்றாலே எல்லாருக்குமே தெரியும், கொண்டாட்டம் தான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேள்வி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வளர்த்த ஆடுகளை காட்சிப்படுத்த போகிறாங்க. உங்களை எல்லாருக்குமே தெரியும், ஆடுகள் வளர்க்கும் போது ஒருத்தருக்குமே காட்ட மாட்டாங்க, ஒரு இடத்துல ஒழிச்சு தான் வளர்ப்பாங்க, சுற்றி ஒரு அடைச்சி ஒழிச்சு தான் வளர்ப்பாங்க. அந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா நாளைக்கு வேள்வி என்றபடியாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்துவாங்க. எல்லாருமே வந்து பார்த்து கொள்ளலாம் அந்த ஆடுகளை. இவங்க வளர்க்குற ஆடுகள் தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வசிக்கிற புலம்பெயர் தமிழர்கள் கூட இங்கே ஆடுகள் வளர்க்குறாங்க. சரி, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். எங்களை எதிர்த்து எவ்வளோ நிற்க முடியாது, நூறு ரெண்டாவது ஜெயிக்க முடியாது, அதுதான் பாட்ஷான்னு சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. இதுல இன்றைய நிலையை வைத்து என்னை தீர்மானம் செய்யாதே, காத்திரு வருகை கண்டு களமே பதறம்னு சொல்லி இதுல ஒரு பேனர் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல ஆடுகள் இந்த படமெல்லாம் இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
என்னுடன் மோதும் வானரங்களை உச்சியை நசுக்குவது போல அவர்களை இருக்கும் இடம் தெரியாமல் நசுக்குகிறேன். அதுதான்
இங்க உள்ள எல்லா கடைகளுமே பார்த்தீங்கன்னா வேள்விக்காக தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. உள்ளுக்கு பாருங்க, இதில் சுற்றி வர அடைச்சு இவ்வளோ ஆட்டையும் விட்டுருக்குறாங்க. என்னம்மா இருக்கணும்னு சொல்லி பாருங்க எல்லாரும். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்கள்ட ஆடுகளை பார்க்கறதுக்கே தனி ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. நீங்க
யா, கண்டிப்பாக.
இந்த முறை எத்தனை ஆடு வெற்று
10 ஆடு போகுது.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் கனடாவில்.
கனடால இருந்து. வருஷம் வருஷம் இந்த ஆடு வேள்விக்கு வந்துடுவீங்க என்ன?
நான் வந்துடுவேன்.
ஓகே. வளமையாக வாரத்துக்கு இந்த முறை என்னம்மா இருக்குது, என்னம்மா டிஃப்ரென்ஸ் இருக்குது?
நல்ல ஃபன், நல்ல மாதிரி மக்கள் எங்களோட நல்ல மாதிரி ஒத்துழைப்பு.
போன முறை வேள்வியில் நீங்கள் தான் ரெண்ட்.
ஓ ஓ கண்டு கண்டு ஓ எல்லாம் கேட்டோம், எல்லாம் கேட்டு எல்லாம் காய்ச்சி பின் நல்லா நல்லா இருக்குது அப்படி எல்லாம் கதைப்பினோம்.
அங்கே போகும்போது கேட்டாங்களா கண்டு? ஏ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இந்த முறை என்னம்மா பிளான் ஆடுகளை கொண்டு போய் வெட்டுறது? போன முறை நீங்கள் டிராக்டர்ல எல்லாம் ஏற்றி ஊர்வலமாக எல்லாம் கொண்டு போய் எல்லாம் வெட்டி இருந்தீங்க.
யா, இன்றைக்கு இந்த முறையும் அப்படித்தான், அதே தான் அதே தான்.
அதே தான் வெடியெல்லாம் கொளுத்தி பட்டாசா தான் இருக்குமா?
ஓ படிக்கலாம். ஏ
ஆ ஓகே அண்ணா, ஓகே. சரி, இந்த ஆடுகளையும் எப்படி என்ன மெயின்டைன் பண்ணுறீங்க அங்கே இருந்து கொண்டு?
அங்கே இங்கே 2 பேர் புறா மக்கள் இருக்குன்னு அப்போ அவைய மெயின்டைன் பண்ணி கொண்டு இருப்பேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
எல்லாம் சாப்பாடு வாங்கி எல்லாம் கொடுத்து கொடுத்துச்சு.
இப்போ இந்த ஆடுகளோட விலைகள் என்னம்மா என்ன வரும்?
ஏன் என்னண்டு
அதில் முக்கியமான சொல்லணும், இந்த ஆடுகளுக்கெல்லாம் கோல்டு செயின் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்களே என்ன?
ஓ
இந்த ஆடு இந்த முக்கியமாக இந்த மூன்று ஆட்டையும் இதில் விட்டுருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இதான் மெயினாக அவையெல்லாம் சும்மா நார்மல், இதெல்லாம் கொஞ்சம் இதாக கூடுனாக்க
இதெல்லாம் மெயின் ஆக்கள். ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இந்த ஆட்டின பெறுமதி எவ்வளோ வரும்? ஒரு ஆட்டின பெறுமதின்னு சொல்லுங்க.
ஒரு 10
10 லட்சம். இது 10 லட்சம் இந்த ஆடு. ஓகே, இது
அது எல்லாம் ஒரு சேம்.
எல்லாம் 10 10 லட்சம். ஓகே. எத்தனை வருஷம் பண்ண இந்த ஆடு?
இது வந்து 8 வருஷம்.
8 வருஷம். 8 வருஷம் வளர்த்துருக்கீங்க.
8 வருஷம் நாங்கள் அவ கேட்க ஒரு 2-3 வருஷம்.
ஆ ஓகே.
ஆனால் வேறு யாருக்கும் தான் அவுக்கிறோம். நாங்கள்
ஆ ஓகே. இந்த ஆடு என்னம்மா என்ன மெயின்டைன் பண்ணி வளர்ப்பீங்க?
ஒரு தரம் பார்க்க மாட்டேங்க.
ஆ
ஒரு பொட்டிலுக்கு அடைச்சி போட்டு வளர்ப்போம்.
ஆ ஓகே.
பார்க்குற வளர்க்குறத மட்டும்தான் பார்ப்பேன். நான் நான் மற்ற யாரும் பார்க்க மாட்டேன்.
கிடங்கு வச்சு
கிடங்கு இல்லை, கிடங்கில் இந்த கொட்டிலும் தான்.
ஓகே ஓகே. ஆடுகள் வளர்க்கும் போது என்ன மாதிரியான வருத்தங்கள் வரும்? அதுக்கு என்ன மாதிரி வருத்தம் செய்வீங்க?
காய்ச்சல் வரும், வயிற்றலடி வரும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் செய்கிறது.
ஆஹா, அதெல்லாம் பார்த்து தான் வளர்க்கணும்.
சரியான சிரமம். ஒரு பிள்ளைய வளர்க்கெல்லாம் ஆட்டை வளர்க்க என்னென்னு சொல்கிறது, அந்த அந்த ரத்தம் அந்த முதுகுல பார்த்தா அப்படியே நிற்கும். அப்போ ஜனங்கள் வந்தால் அப்படி ஒன்று போக தான் பார்க்கும். இப்போவே என்ன பேர் வந்து கேட்டு கேட்டு கொண்டு நிற்கிறேன். அந்த ஆடு கொடுக்குறதா இந்த ஆடு கொடுக்குறதா.
ஆனால் என்ன விலை கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்கன்னு?
இல்லை, வெட்டினா விலை குறையும்.
வெட்டி தான் கொடுப்பீங்க என்ன?
வெட்டி தான் கொடுப்போம், மற்ற உயிரோடு கொடுக்க மாட்டோம்.
ஓகே. எப்படி இந்த ஆசை வந்தது ஆடு இவ்வளோ வளர்த்து இப்படி செய்யணும்? ஒரு
அப்பராக்கள் இல்லாமல் எங்களுடைய அப்பராக்களும் இதான் முந்தி ஆடு வளர்த்து வளர்த்து கோயில்களுக்கு வெட்டுறது.
ஆடு வளர்த்து ஆஹா.
அப்போ அப்போ தொடர்ச்சியாக அது நானும்.
அதை தொடர்ச்சியாக இப்போ நீங்களும் இப்போ அங்கேருந்து கொண்டு சின்ன வேலை செய்கிறதே கஷ்டமாக இருக்கும். இது ஒரு 10 ஆட்டை வளர்க்க வேண்டாம், சும்மா வேலை இல்லை. இது தீவனங்கள்லாம் என்ன மாதிரி என்ன கொடுப்பீங்க?
தீவனம் தீத்துறது.
தீத்துறது.
ஓ, சும்மா தின்னா சாப்பிடா.
ஆஹா.
தீத்தி தீத்தி தீத்தோம்.
இதில் உடம்பு வரணும்னா நாங்கள் தீத்தோணும். என்ன மாதிரி தீத்துவீங்களா அண்ணா?
வாயை திறந்து போட்டு சாப்பாடை வைக்கிறது.
ஓகே. இவ்வளோ காலத்தில் எத்தனை ஆடு வெட்டி இருப்பீங்க நீங்கள்? உங்களோட அப்பாக்களை விட்டு நீங்கள்?
நான் ஒரு 100 200 கிடாய்க்கு மேலே வெட்டுவேன்.
வாங்க, நீங்கள் வெளியாக்கிட்ட இருந்து வாங்குற நீங்களா கிடாய்?
ஓ, வெளியாக்கள்.
இல்லாட்டி வெளியாக்கிட்ட தான் வாங்குவீங்க. உங்களோட சொந்த கிடாய் ஒன்றும் இல்லை?
இல்லை, நாங்கள் குட்டி போட்டு வளர்க்குறையில் வெளியாக்கள் அது அது என்ன செய்யறது, வெளியாக்கிட்ட வாங்குறது, வளர்த்து போட்டு வெட்டுறது.
பாசம் வந்துடுவேன் அப்படி வளர்த்தா.
அவ்வளோதான். சேர்ந்து அதை கொஞ்சி வளர்த்து அதெல்லாம் சரிப்பட்டு வரும்.
ஓகே. அப்போ கிடாய்களுக்கெல்லாம் பேர் வச்சு தான் வளர்ப்பீங்களா இல்லாட்டி அப்படிலாம் இல்லை?
பேரே வைக்க மாட்டோம் நான், கிடாயே கொஞ்சவே மாட்டோம். ஏன்னு சொன்னால் அது ஒரு பலிக்கிடை, நாங்கள் வெட்ட போகிறோம். பின்ன அதை கொஞ்சம் வளர்த்து போட்டு அப்படி வெட்டுறோம்.
இப்போ பலி கொடுக்கும் போதுன்னா நேத்தி வச்சு தான் பலி கொடுப்பாங்களா? அது என்ன மாதிரி?
நான் நேத்தி வச்சு தான் கொடுக்குறேன். மற்றவை எனக்கு தெரியாது. எந்த இது ஒரு நம்பிக்கை, நேத்தி வச்சு தான் கொடுப்பேன்.
ஒவ்வொரு வருஷம் நேத்தி வச்சு இத்தனை கிடாய்ன்னு சொல்லி வெட்டுவீங்க.
இத்தனை கிடாயின்னு வெட்டு.
அண்ணா பேர் என்ன?
அழகரத்தினம்.
எத்தனை பிள்ளைகள் அண்ணா உங்களுக்கு?
எனக்கு 7 பேர்.
7 பேர். பிள்ளைகள்லாம் வாரவங்களா?
இந்த வந்து ரெண்டு முன்னுக்கு வேறு ரெண்டு படம் எடுத்து அதில் வந்து வைக்கணும்.
ஆ ஆ. அப்போ நாங்கள் நாளைக்கு சந்திப்போம் என்ன அவையிலையும் என்ன?
ஓ, சந்திக்கலாம்.
அதான் வளமையா நீங்களும் தான் கிடா வெட்டுக்கு நிற்கிற நீங்களே என்ன கட்டாயம் அனுப்பீங்களா என்ன?
இப்போ நாங்கள் அங்கே கோயிலில் கத்திய பலியிட அதுக்குரிய வாசல் கடையால் எல்லாம்.
ஆ ஓகே. நீங்களும் வெட்டுவீங்களா?
ஓ, நாங்கள் வெட்டுறோம்.
ஆ ஓகே. இப்போ என்ன நாங்கள் இப்போ கிடா வெட்டுறீங்க, இப்போ கிடா வெட்டி நான் கொண்டு போகிறேன்னா அது கொமிஷன் எல்லாம் என்னமா அதெல்லாம் இருக்கா?
என்ன நீங்கள் கொண்டு போகிற, ஓ, நீங்கள் கொண்டு போகலாம்.
நாங்கள் நார்மலாக கொண்டு போகலாமா? உங்கள்கிட்ட நாங்கள் ஏலத்தில் வாங்குவோம் தானே, வாங்கி கொண்டு போகலாமா?
நீங்கள் அதுக்குரிய டிக்கெட்டோட கொண்டு போனால் போலீஸாலோ எதுவித பிரச்சனையும் இராது.
ஆ ஓகே ஓகே.
நீங்கள் வீட்டை கொண்டு போகலாம்.
கிடா கிடா எடுக்கிறதுக்கு தான் தலையும் போகுமா இல்லாட்டி என்ன மாதிரி?
என்ன இப்போ கிடா எடுத்தால், இப்போ நீங்கள் எடுத்தால் அவருக்குரிய கிடா தானே. அப்போ அவர் தலையே வேறு ஒரு ஆளுக்கு விற்றுட்டு போகலாம், இல்லாட்டி அவரையே கொண்டு போகலாம்.
ஆ ஓகே.
இப்போ ஒரு பங்கு எவ்வளோ கிட்ட வரும்?
10,000 பங்கும் போடுவாங்களா, 5,000 போடுவாங்க.
கிடாயலுக்கு வர வருத்தங்களை என்ன இந்த மாதிரி சமாளிச்சு வளர்ப்பீங்க?
அது வந்து டாக்டர் மூலம் இருக்குத்தானே. அப்போ டாக்டர் இப்போ வருத்தம்னு சொன்னால் ஓ இருக்கு.
அப்போ டாக்டர் எல்லாம் இருக்கணும்.
நம்ம அதுக்குரிய மருந்துகள் ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்யக்கூடிய இதில் இப்போ எங்களுக்கு என்ன மாதிரியோ அதே மாதிரி டாக்டர் மாதிரியும் வச்சு செய்ய வேண்டும்.
ஊர்வலமெல்லாம் கொண்டு போவீங்க. கிடாயை பார்க்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்.
அதுபடியே
எப்படி இந்த ஐடியா எல்லாம் வந்தது? முந்தி இருந்தே அப்படித்தானே? இல்லாட்டி இப்பதானே?
முந்தி இருந்து அப்படித்தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரபலியமாக வந்தது. வேறு அந்த காலம் கூட கிடாயால் விட்டு வளர்த்து கொண்டிருந்தவர் தானே. அப்போ இந்த முறை ஆண்டில் அவர் வருஷ வருஷமாக கனடாவுக்கு போய் இப்போ பெரிய பெரிய இதுகளில் இப்போ பெரிய இதாக கட்டுறாரு கிடாயால்.
ஆனா அங்க இருந்தாலும் அந்த ஊரை மறக்காம வாராரு என்ன?
வாராருன்னு
அது அங்கே ஈழ தமிழர்களுக்குரிய பண்பு தான். எங்க இருந்தாலும் ஊரை மறக்க மாட்டாங்க, ஊருக்காக செய்து கொண்டே இருப்பாங்க.
அதானே அதானே என்னென்னு ஊரை மறக்கிறது.
என்ன அதுதான் சொந்தம் பந்தம் எல்லாம் இங்கதான், நண்பர்கள் எல்லாரும்.
அதானே.
அப்ப இந்த முறை இத்தனை கிடாய் வெட்டுறீங்க, நீங்கள் வளர்த்த கிடாயில் நிக்குதா?
ஓ எல்லாம் இங்கே நிற்கிது எல்லாம்.
ஓகே, நான் சேர்ந்து தான் வளர்க்குறேன். நீங்களே குடும்பமா?
ஓ எல்லாம் ஓ உண்டா வளர்த்து கோயில்களை கொண்டு போய்.
என்ன இவ்வளோ காலம் பழமையான கோயில் அது?
இது வந்து எங்கள்ட தாத்தான்ற காலத்துக்கு முற்பட்டு இருக்கு. தொடர்ந்து வேள்விகள் நடைபெற்று கொண்டிருக்கு.
அப்ப இருந்து வெட்டி கொண்டு தான் இருக்கணும்.
ஓ
முந்தைய மாட்டு வண்டியில ஏற்றி கொண்டு போயினோமா?
அது முந்தின இதுகள் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு இப்போ டிராக்டரில் லேண்ட் மாஸ்டரில் அதெல்லாம் உழவு இயந்திரங்கள்லாம் கொண்டு போய் செய்யும்.
ஓகே ஓகே. அப்போ இது என்னென்ன சாப்பாடு கொடுப்பீங்க?
இதுக்கு என்ன இது தவிடுகள், புண்ணாக்குகள், பலாப்பழத்தல்கள் எல்லாம் கொடுத்து.
இலகுலையெல்லாம் கொடுக்குற சரியா குறைவா இருக்குமே என்ன?
ஓ நன்றி.
என்ன நன்றி அண்ணன், பேர் கேட்க மறந்துட்டேன் பார்த்தீங்க.
நான் கோவிந்தராசா.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
Okay okay. என்ன வாங்கி நிற்குது ஆடெல்லாம்?
நல்லா நிற்குது.
ஐயா ஆடுகள் வளர்க்குறதோ?
இல்லை இல்லை, நாங்கள் வளர்க்குறது.
பார்க்க வந்தது இன்றைக்கு.
ஓ ஓ
வருஷம் வருஷம் வாரதா? பேர பிள்ளையெல்லாம் கூட்டி கொண்டு வந்ததா இல்லை தனியாக தான் வந்ததா?
புறா பிள்ளைகள்.
ஆஹா. என்ன மாடு வாங்கி நிற்கிறாருன்னு பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சணல் ஆட்டில் கருப்பு கலர் சணல் ஆடை பார்க்குறது பார்த்தீங்கன்னா சரி கஷ்டம். இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் சணல் ஆடு இருக்குது. நிறைய பேர் விரும்பி வந்து இந்த ஆட்டை பார்த்துட்டு இருக்காங்க.
மச்சான்.
தொடர்ந்து இங்காலையும் ஆடுகள் நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, உடன் தோசை சாப்பிட்டு பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி.
நாங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி. அங்கே பாருங்க காய்ஸ், க்ரௌட் என்ன மாதிரி இருந்து சரியான க்ரௌட் காய்ஸ். தோசையை சாப்பிட்டு பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி. சும்மா சூடு உடன் தோசை தானே, செம்மையாக இருக்குமே சார் நம்புறேன். நான் செம்மையாக சுடுது காய்ஸ். ஆ வாவ், சாம்பாரும் சம்பளம் வேறு லெவல், செம்மையாக இருக்கு. செம்ம குளிராக இருக்குது. இந்த குளிரில் பார்த்தீங்கன்னா தோசை சாப்பிட செம்ம ஆத்தல். தோசை சாப்பிடணும் காய்ஸ். ஆ ஆ தோசை சாப்பிட தான் அந்த டேஸ்ட் வேறு. ஆ வாவ், வேறு லெவலில் இருக்கும். சரி, தோசை சாப்பிட நாங்கள் மினக்கடை வேணாம். அங்கே உள்ள ஆடுகளை நாங்கள் வந்து பார்ப்போமா. தொடர்ந்து ஆடுகளை எல்லாம் இப்போ ஏற்ற காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, சென்ன மாதிரி நிற்குதுன்னு சொல்லி ஆடு பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இதில் நிற்கிற ஆடுகளை பாருங்க, எவ்வளோத்துக்கு உடம்பா நிற்குதுன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் சரியான உயரமான ஆடுகள். இங்காலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு நிற்குது பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, சாரி, இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ பேர் இந்த ஆடுகளை பார்த்து கொண்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி.